சிங்கப்பூரின் பல்வேறு பகுதிகளில் புதிய குடியிருப்பு வீடுகள், புதிய பூங்காக்கள் ஆகியவற்றோடு புதிய சமூக நடுவங்களையும் பொதுமக்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்த பத்திலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்குள் ஏறக்குறைய எண்பதாயிரம் தனியார், கழக வீடுகளை கட்ட நகர மறுசீரமைப்பு ஆணையம் திட்டமிட்டுள்ளது. கண்காட்சி வழி அந்த பெருந்திட்டத்தை ஆணையம் அறிமுகம் செய்து வைத்தது. கிராஞ்சி, டோவர், நியூட்டன், பேட்டர்சன் ஆகிய வட்டாரங்களில் புதிய தனியார், கழக வீடுகள் கட்டப்படும். அதோடு கிராஞ்சி இயற்கை பாதையில் மேலும் நான்கு பூங்காக்கள் அமைக்கப்படவிருக்கின்றன. தெம்பனிஸ் வட்டாரத்தில் அவர் டாம்பனிஸ் ஹப் நடுவத்தைப் போல செங்காங், உட்லண்ட்ஸ் நார்த், யோச்சுகாங் ஆகிய வட்டாரங்களில் சமூக நடுவங்களை எதிர்பார்க்கலாம். அந்த நடுவங்களில் உணவங்காடி நிலையங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள், கடைகள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பீஷான் நகர மையத்தில் புதிய அலுவலகங்களுக்கான இடம், பலதுறை மருந்தகம், உணவங்காடி நிலையம் ஆகியவை வரவிருக்கின்றன. சிங்கப்பூரின் மரபுடைமையை தாங்கி நிற்கும் நாட் ஸ்டீல் ஸ்டீல் கட்டடம், முன்னாள் பாசிர் பாஞ்சாங் ஆங்கிலப் பள்ளி ஆகியவை பாதுகாக்கப்படும்.